ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு காலையிலேருந்து என்னோட வேலையை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்ன செய்ய போகிறேன்னு முதல்ல சொல்கிறேன். பொங்கல் தான் உங்க பண்ண போகிறேன். ஏன் நான் பொங்கல் பண்ண போகிறேன்னா, நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் மீந்துருச்சு. அதனால சரி பொங்கல் பண்ணிட்டா சாப்பிட்லான்றதுக்காக முள்ளங்கி போட்டு நேற்று சாம்பார் வச்சுருந்தேன். ஸோ அந்த சாம்பார் இருக்குது, அதனால நான் இன்னைக்கு பொங்கல் பண்ண போகிறேன். அதுக்கு தேங்காய் சட்னிக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை. இது நம்ம வீட்டில் காய்ச்ச மொத மொதல் காய்ச்ச பாவக்காங்க, ரெண்டு காய்ச்சிருந்துச்சு. சரி இன்னைக்கு அதை வந்து நான் வந்து பாவக்காய் குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் போடுறதுக்காக நெல்லிக்காவை வந்து மூணு நெல்லிக்காவை நல்லா அப்படி துருவி வச்சிருக்கேன். இந்த கேரட் துருவல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் துருவி வச்சிருக்கேன். கொஞ்சம் போல் இஞ்சி, கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி குடிச்சிங்கன்னா அந்த சுகருக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக தான் நான் இதை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து அரைக்க போகிறேன். அடுத்தது பாதாம் இனிமேல் தான் சாப்பிடணும். ஏன்னா இப்போ தான் வந்திருக்கேன், பைபிள் ரீட் பண்ணிட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கேன். இனிமேல் தான் சமைக்க போகிறேன். ஸோ அதனால தான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணலான்ட்டு வீடியோ ஷூட் பண்ணுறோம். இப்போ பொங்கல் வைக்கணும். சூடாக சாப்பிட்டா தான் பொங்கல் நல்லாயிருக்கும். அதனால் பொங்கல் வச்சுட்டு சட்னி அரைக்கட்டும். இந்த பாவக்காய் குழம்பு வச்சுட்டு இதுக்கு ஏதாவது ஒரு பொரியல், ஹஸ்பண்டுக்கு ஒரு முட்டையை போட்டு கொடுத்தா கூட அவங்க சாப்பிட்ருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட இந்த சாம்பார் எப்படி மீறும், அதனால இந்த சாம்பார் கொஞ்சம் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்ருவாங்க. இதுதான் என்னுடைய இன்னைக்கு காலையில் நான் செய்ய போகிற காரியங்கள். நான் செய்யும்போது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி அரைச்சி வச்சு. அடுத்தது வந்து இந்த பாவக்காய் எடுத்து காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு பூண்டு, இப்போ நெல்லிக்காய் ஜூஸும் போட்டு இதை வச்சுட்டேன். இப்போ ஏன் நம்ம அதை அப்படி வச்சுருக்கேன்னா, அதில் இஞ்சி நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு சுண்ணாம்பு தன்மை இருக்கும், அது அடியில் தங்கிரும், அதோட குடிக்கக்கூடாது. அதுக்காக தான் இப்படி வச்சுருக்கேன். இப்போ இதை வடிகட்டி நானும் ஹஸ்பண்டும் குடிப்போம். இதில் வந்து மிளகு வந்துருக்கு. அடுத்து இந்த பூண்டு வந்து ஏன் ஊற வச்சிருக்கேன்னா, பூண்டு ஊறுகாய் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக ஊற வச்சிருக்கேன். நேற்றுக்கே ஊற வைக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதனால் இப்போது இதெல்லாம் மத்தியானம் தான் செய்வேன். இப்போ பொங்கல் வந்து ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு சாதம் வச்சாச்சு, சாம்பார் இருக்குது, அதனால் அவங்களுக்கு அதே போதுன்ட்டாங்க. அதனால் அந்த சாம்பாரே வச்சு கொடுத்துருவேன். இது மத்தியானம் எனக்கு தான் இந்த பாவக்காய் குழம்பு நான் தான் செஞ்சு சாப்பிடுவேன், நைட்டுக்கு அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் இதுதான் காலையில் எங்களுடைய டிஃபன். இப்போ சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் கிளம்பிடுவாங்க. அதுக்கு பாருங்கள், பாவக்காய் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பாவக்காய் வெட்டி வச்சிருக்க பாவக்காவை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதக்கிட்டு பண்ணும்போது கசப்பு ரொம்ப இருக்காது, அதுக்காக தான். சாதாரணமாக இந்த க வீட்டில் காய்க்கிற பாவக்காய் கசப்பு இருக்காது. இதுக்கு நான் வந்து முள்ளங்கி பொரியல் பண்ண போகிறேன். முட்டை போட்டு பண்ணலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா ஊறுகாய்க்கு, அதை உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பாவக்காவை நல்லா வதக்கிட்டு நான் வந்து தக்காளி வந்து அரைச்சிருவேன். எப்போதுமே எனக்கு தக்காளி அரைச்சி தான் நான் குழம்பு வைப்பேன். அந்த தக்காளி கூட பூண்டு கொஞ்சம் வச்சு அரைச்சிட போகிறேன். இப்போ இது நல்லா வதங்கிடட்டும். வதங்கிட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் இந்த குழம்பு தாளிக்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நான் சாயங்காலத்துக்கு வந்து ஒரு கீரை வடை பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கீரை வந்து இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லை, சரி கரண்ட்டு வந்தால் தான் பண்ணலான்னு நினச்சேன். இப்போ தான் கரண்ட் வந்தது. அதனால் அரைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து அரைக்கீரை, இந்த அரைக்கீரையை வந்து பருப்பு போட்டு வடை பண்ண போகிறேன் சாயங்காலம் டீக்கு. அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இப்போ பாவக்காய் பாருங்க நல்லா வறுத்துட்டேன். ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் அந்த பச்சைத்தன்மை போயிட்டு இந்த டைமில் எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் தான் நான் தாளிக்க போகிறேன். இது வீட்டு பாவக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து தக்காளியும் எடுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, தக்காளி அதுவும் பூண்டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நான் எப்போதுமே காரக்குழம்புக்கு மீன் குழம்புக்கு எது மாதிரி தக்காளி வந்து நான் அரைச்சிருவேங்க. இல்லைன்னா அது தோலெல்லாம் தெரியும், அப்புறம் எடுத்து வைக்கணும். அதனால் அப்படியே தான் அரைச்சிட்டாக்கா நமக்கு அதிலே போயிடும் பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே உள்ளே போயிடும். அதுக்காக தான் அப்படி தான் பண்ணுவேன். இப்போ கடுகு பொடியுது. இப்போ நம்ம சின்ன வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். அடுத்தது இதுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள், அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் தனி மிளகாத்தூள். இது எங்கள் பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய்லாம் அரைச்சி போட்டு வைப்பாங்க, நல்லா அம்மியில் அரைச்சி வைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பாட்டி வைக்கிற அந்த பாவக்காய் குழம்பு. அது அந்த பழையதுக்கு ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளையில நாங்கள் ஊருக்கு போகும்போது பாட்டி வைப்பாங்க. தக்காளி இதில் போட்டுடலாம். தக்காளி பூண்டு நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அந்த பாவக்காய் குழம்பு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து எப்படின்னா கொஞ்சமாக அப்படியே சாம்பாருக்கு தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி, அதனால் அவங்க அப்படி சொல்லுவாங்க. நைட்டுக்கு தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி நான் வந்து புளி வந்து எப்போதுமே எங்கள் நான் வந்து ஃப்ரிட்ஜில் புளி எப்போதுமே அப்படி வச்சுருப்பேன். அது ஊற வச்சு வச்சுட்டோன்னா நமக்கு கரைச்சி ஊற்றுறதுக்குலாம் ரொம்ப ஈஸி. இல்லைன்னா அது கரையணும்னு நம்ம வெயிட் பண்ணணும் பார்த்தீங்களா, அப்படிலாம் பண்ணவே மாட்டேன். இப்படி டப்பாவில் போட்டு ஊற வச்சு வச்சுட்டோன்னா கரைச்சி ஊற்றுறது, ரசம் வைக்கிறது டக்குன்னு வச்சிடலாம். அதுதான். இப்போது இதில் வந்து நம்ம மஞ்சள் பொடி போட போகிறோம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டுடலாம். அப்போ அந்த மசாலா வாசனைலாம் போயிடும். புளியை கரைச்சி ஊற்றிட்டு பாவக்காவை போட்டுற வேண்டியதுதான். அடுத்தது குழம்பு மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்தது தனி மிளகாத்தூள் கொஞ்சம் கலருக்காக. பாவக்காய் குழம்பு வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும், புளி கொஞ்சம் இருக்கும். அதனால் கொஞ்சம் காரமாக வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்புறம் புளியை கரைச்சி ஊற்ற போகிறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த டயத்தில் நம்ம மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு புளியும் கரைச்சி ஊற்றிருக்கிறேன்.
இப்போ இதில் நம்ம உப்பு போட்டுடலாம். தேவையான உப்பு போட்டு உப்பு போட்டாச்சு. இப்போ எல்லாம் நம்ம போட்டோம். நல்லா கொதிச்சு ஆயில் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம். ஆஃப் பண்ணும்போது எப்படி இந்த குழம்பு இருக்குன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பாவக்காவும் போட்டாச்சு. இப்படி நீங்கள் எண்ணெயில் வறுத்து போடும்போது பாவக்காவும் நல்லா வெந்துடும், கசப்பும் இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் பாவக்காய் குழம்பு. சில பேர் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவாங்க, நான் இப்படி கட் பண்ணியிருக்கேன். இதில் நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து போடலை. ஏன்னா நான் வந்து சாம்பார் பொடி அரைக்கும் போது எல்லாம் பெருங்காயத்தூள் போட்டதுனால அந்த ஒரு பொடி நான் எப்படி திக்கனிங் வந்துட்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட போகிறேன். அடுத்தது பாருங்கள், முள்ளங்கி பொரியல் பண்ணலாம், முட்டை போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். முள்ளங்கி, பச்சை மிளகாய் ரெண்டு, வெங்காயம் ரெண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் நல்லா வதங்கினோடனே முட்டையை போட்டு எடுத்துட வேண்டியதான். நல்லாயிருக்கும் அது. தேங்காய்க்கு பதிலாக நம்ம முட்டை போடுறோம். காலையிலே பண்ணியிருக்கலாம், டைம் ஆயிடுச்சு. அதனால் ஹஸ்பண்டு வேணான்ட்டாங்க. இது நைட்டு வந்து சாப்பிடுவாங்க அவங்க, அதுக்காக தான் அதுக்காக தான் பொரியல் பண்ணுறேன். இல்லைன்னா முட்டை கூட எனக்கு மட்டும் வச்சு சாப்பிட்ருவேன். அவங்களுக்கு நைட்டுக்கு எப்படி ஒரு பொரியல் வேணும், ஸோ அதனால தான். இப்போ நம்ம வந்து கடுகு போட போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு பொடிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் போல் சீரகம் போடலாம். இந்த முள்ளங்கிக்கு வந்து நீங்கள் இஞ்சியும் பூண்டையும் அரைச்சி போட்ட விழுது இருந்ததுன்னா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படின்னா வெறும் பூண்டு மட்டும் நசுக்கி போட்டால் கூட நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பொடிஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு முதல்ல கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த முள்ளங்கிக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. ஆல்ரெடி இதில் தண்ணி இருக்கும். அதனால் அதை போட்டு அப்படியே வதக்க வேண்டியதான். பொடியிட்டோம். நம்ம வந்து இதை போட்டு வதக்கிட்டு முட்டை ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போது முள்ளங்கி தண்ணியே ஊற்றாமல் அந்த தண்ணியிலே வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தை நான் வந்து முட்டை உடச்சி ஊற்றுறேன். இது கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கிளற போகிறோம். இப்போ பாருங்கள், முட்டை ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா. இதில் கொஞ்சம் பூண்டு போடுங்க. பூண்டு போட்டிங்கன்னா அந்த முள்ளங்கி ஸ்மெல் சில பேருக்கு பிடிக்காது, அதுக்காக தான். நல்லா அப்படி கிளறிட்டோம்னா அழகாக ஒரு முள்ளங்கி போதுங்க, ஒரு முட்டை போதும். அழகாக ரெண்டு பேர் சாப்பிட்றலாம் தாராளமாக. தேங்காய் போடணும்னு அவசியம் இல்லை, முட்டை போட்டாலே போதும். இப்போ இதில் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போடலாம். ஏன்னா கலர் வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் போல் உப்பு போட்டேன், வேகும் போதே உப்பு போட்டேன், அதனால் தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சம் பெப்பர், பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம், ஆனாலும் பெப்பர் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காரசாரமாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேண்டாம் பெப்பர் வேண்டாம், எனக்கு பச்சை மிளகாய் காரமே போதும்னீங்கன்னா நிறுத்திடுங்க. ஆனால் அது போட்டிங்கன்னா முட்டை பொடி மாசு மாதிரி சூப்பராக இருக்கும். அதுக்காக தான். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? முள்ளங்கியில் செஞ்சது நீங்கள் சொன்னால் தான் தெரியும், பிள்ளைங்களாம் அழகாக சாப்பிட்ருவாங்க. வெங்காயம் போட்டு நம்ம முட்டை பொடி மாசு பண்ணுவோம்ல, அதை மாதிரியே தான் இருக்கும். அது வேணும்னா இன்னொரு முட்டை கூட ஊற்றிக்கலாம், எனக்கு போதும். ஏன்னா காய் வேறு இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் நான் வந்து ஒரு முட்டையோடு நிறுத்திட்டேன். இதுதான் முள்ளங்கி முட்டை பொரியல். பாவக்காய்க்கு இதுக்கு சூப்பராக இருக்கும். இதான் மத்தியானம் நான் சாப்பிட போகிறேன். மீதி எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் சாப்பிட்டு மீதி வச்சுருவேன், அவங்க சாப்பிடுவாங்க வந்து. அப்புறம் இதை ஆஃப் பண்ணிட போகிறேன். ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்தது வடை, கீரை வடை சொன்னேன் பார்த்தீங்களா. நம்ம வந்து ஒரு கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்தோன்னா இவ்வளோ உண்டு, ஒரு கை இவ்வளோ அளவுக்கு உளுந்து போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்காக அதை போட்டு ஊற வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பூண்டு வந்து அதை உரிச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஊறுகாய் செய்யணும், வடை செய்யணும் சாயங்காலம். அப்புறம் பாத்திரத்தெல்லாம் வெளியில் எடுத்து கொண்டு போய் போட்டேன். இப்போ பாத்திரத்தை தேய்ச்சிட்டு தான் அப்புறம் சாப்பிட போகிறேன். ஏன்னா ரொம்ப பாத்திரம் இருக்குது. அவ்வளோதான். இதை ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பூண்டை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வதக்கி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான புளி எடுத்துருக்கேன். இது வந்து அவ்வளோ புளி இதுக்கு நான் போட போகிறதில்ல, கொஞ்சம் தான் போட போகிறேன். ஆனால் புளி வந்து நான் ஊற வச்சுருக்கேன், வெந்நீர் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இது வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து நல்ல பெரிய ஸ்பூனுக்கு வெந்தயம், ரெண்டுத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த ஊறுகாய்க்கு போடுறதுக்காக. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த பூண்டு நல்லா ஆறிடுச்சு, இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சில பேர் இதில் வத்தல் போட்டு கூட அரைப்பாங்க. ஆனால் நான் வந்து காஷ்மீரி தூளும் கொஞ்சம் காரப்பொடி தான் போட போகிறேன். அதனால் நான் வத்தல் போடலை. இப்போ நம்ம இதுக்கு தே இதில் வந்து எந்த அழுக்கு இழுக்கு எதுவுமே இருக்காதுங்க, நல்ல புளி இது. அதனால் எனக்கு தேவையான இதுக்கு தேவையான புளி ப்ரிசர்வேட்டிவ் வந்து இந்த புளி தான். புளி ஊற்றியாச்சு. இப்போ இந்த ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை வச்சு இதில் ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு இப்போ போட்டு நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். ஏன்னா வடைக்கு நம்ம அரைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் திரும்ப அந்த பூண்டு போட்டு அரைச்சாக்க கெட்டுக்கிட்டு போயிடும். சரி, அது வேண்டாம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம் இல்லையா. அதனால் இதை முதல்ல த அரைச்சிட்டு வந்துடுறேன். அடுத்தது அந்த பருப்பு கீரை வடைக்கு வந்து நல்லா கழுவி தண்ணி வடிய விட்டுருக்கேன். அப்புறம் இதுக்கு வந்து அரைக்கீரை வெட்டி வச்சுருக்கேன். அரைக்கீரை, பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு தாளிச்சிட்டு அப்புறம் அப்படியே வடையை பண்ணிடலாம். பாருங்கள், பூண்டு, புளி, உப்பு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்திருக்கேன். சில பேர் வந்து முழு பூண்டாவே போடுவாங்க. ஆனால் அப்படி போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா பிள்ளைங்க வந்து எடுத்து எடுத்து வைக்கும், பெரியவங்க கூட சாப்பிட மாட்டாங்க. இப்படின்னா எல்லாமே நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். அதுக்காக தான் நான் வந்து இப்படி அரைச்சி பண்ணுறேன். அடுத்தது வந்து இதுக்கு நம்ம இப்போ கடுகு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், அது காயட்டும். அப்புறம் வந்து கடுகு, அப்புறம் பெருங்காயம் பெருங்காயம், அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்காக தானே நம்ம போட போகிறோம். ஆல்ரெடி இதில் பூண்டுல கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் பார்த்து செய்யணும். இப்போ தேவையான புளி எடுத்துரு. இது மீதி வந்து நாளைக்கு குழம்புக்காக. இப்படி தான் நான் புளி வந்து எப்போதுமே இப்படி தான் ஊற வச்சு வச்சுப்பேன். அது நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும், அதுக்காக தான். இப்போ இது எண்ணெய் காயட்டும். காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். பொடிஞ்ச பிறகு பெருங்காயத்தூள் போட்டுட்டு இந்த பூண்டை தூக்கி நம்ம அதில் போடுறோம். அரைச்ச பூண்டு விழுது அதில் போட போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச கடுகு பொடிஞ்சிச்சு. அரைச்சி வச்ச பூண்டு புளி பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். தயிர் சாதத்துக்கு, அப்புறம் சாம்பார் சாதத்துக்கு, பருப்பு குழம்புக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த பூண்டு ஊறுகாய். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த போட்ட விழுதை நல்லா இது பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், வாசமாக. அடுத்தது நம்ம மிளகாத்தூள். இது காஷ்மீரி மிளகாத்தூளும் இல்லை, வெறும் நம்ம நீட்டு மிளகா இருக்குது பார்த்தீங்களா, நல்ல மிளகா, சூப்பர் கலர் இருக்கும். அதனால் காஷ்மீரி மிளகாத்தூள் கிடையாது. பார்த்தீங்களா, அவ்வளோதான். இப்படி கொஞ்சம் ஒன்று பாதியமாக அரைச்சிங்கன்னா தான் நல்லா இருக்குங்க. அது இந்த நாட்டு பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது சூப்பராக இருக்கும். அதுக்கு வாசமும் நல்லாயிருக்கும். மலை பூண்டை விட அதுதான் ஹெல்த்துக்கு நல்லது. கொஞ்சம் கூட கொஞ்சம் வந்து போடலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ஊறிச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு காரமாக இருக்கிற மாதிரி தெரியும். இங்கே பாருங்களேன், கருவேப்பிலெல்லாம் நிறைய கிடைக்குமா எனக்கு. நான் என்ன பண்ணுவேன், நல்லா வாங்கிட்டு வந்து கழுவிட்டு இப்படி முரத்தில் போட்டுருவேன். போட்டால் அப்படியே அந்த காற்றுல, ஃபேன் காற்றுல அப்படியே காஞ்சிச்சுன்னா பாருங்க, க்ரீன் கலர் அப்படியே மாறாமல் சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, ஒன்று பறந்து போயிடும், இல்லைன்னா கலர் வந்து ஒன்று கருப்பாக இருக்கும், ஒன்று க்ரீனாக இருக்கும். நம்ம நிழல்லே இப்படி வச்சிட்டோம்னா இந்த மாதிரி ஆகிடும். இது நம்ம வந்து சமையலுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஊறுகாய்க்கெல்லாம் வந்து ஈரமாக போட முடியாது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதை போட்டுக்கலாம். பொடி அரைக்கிறதுக்கெல்லாம் நல்ல யூஸ் ஆகும். அதனால் கிடைக்கிற போது இந்த மாதிரி வாங்கி வச்சு நான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுடுவேன். தனியா பொடி அரைக்கிறதுக்கெல்லாம் நமக்கு இந்த மிளகா ரொம்ப, இந்த கருவேப்பிலை ரொம்ப யூஸ் ஆகும். அதுக்கு தான் அப்படி பண்ணி வச்சுக்கிறது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம அந்த வெந்தயமும் கடுகும் அரைச்சோம்ல, அந்த பொடியை இதில் போடுறோம். எல்லா பொடியும் போடலை, கொஞ்சமாக தான் போட போகிறேன். அவ்வளோதான், பூண்டு ஊறுகாய் ரெடி. சூப்பரான பூண்டு ஊறுகாய் ரெடி. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அப்படியே ஊறி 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 நல்லா மேலே எண்ணெய் வந்துடும். அவ்வளோதான், பூண்டு ஊறுகாய் ரெடி. ரொம்ப ஈஸி. இப்படி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அர்ஜென்ட்டுக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பொரியல் பண்ணலை, இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு தான் இது பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வடைக்கு அரைக்க போகிறோம். சரியா? இதே இதில் தான் அரைக்க போகிறேன். ஏன்னா அதில் பூண்டு தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே தான் அரைக்க போகிறேன். நல்லா தண்ணி வடிய விட்டுட்டு தண்ணியே ஊற்றாமல் அரைக்கணும். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் போல் சோம்பு, அடுத்தது ரெண்டே ரெண்டு பல் பூண்டு. பூண்டு வந்து வேண்டாம், ஏன்னா இதில் பூண்டு வாசனை இருக்குது. அடுத்தது இஞ்சி போடுறோம், நல்லா பூண்டு வேண்டாம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன், தண்ணியே ஊற்றாமல். இப்போ கீரை போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதுக்கு வெங்காயம் வேண்டாம். இப்போ நல்லா வந்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். கீரை வடைன்ற போது இது வந்து நிறைய பாலக்கீரையில் பண்ணலாம், சிறுகீரை, முருங்கைக்கீரை, எல்லா கீரையிலையும் பண்ணலாங்க. எனக்கு அன்றைக்கி பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் கட்டு. அதில் கூட்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் கீரை இருந்துச்சு. சரி நேற்று பண்ணலான்னு நினச்சேன், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, அதனால் நேற்று பண்ணலை. சரி இன்றைக்கி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான் இப்போ சாயங்காலம் டீக்கு பிசைஞ்சாச்சு. எல்லாத்தையும் கலந்து பிசைஞ்சாச்சு. உப்பெல்லாம் போட்டு தான் நம்ம அரைச்சோம். நல்லா அப்படி எண்ணெய் காய வச்சுருக்கேன். சில பேர் நல்லா வாழை இலையில மெல்லிசாக தட்டி போடுவாங்க. சில பேர் வந்து இப்படியே லைட்டாக தட்டிட்டு பருப்போட போடுவோம்ல, அப்படி போட்டுருவாங்க. அதெல்லாம் நம்ம விருப்பம் தான். நான் அன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா அந்த கவரில் தட்ட போகிறேன். கவரில் தான் தட்டி போடலாம்னு இருக்கேன். எண்ணெய் கவரு இப்போ தான் எடுத்து ஊற்றினேன் எண்ணெய். நம்மக்கிட்ட வாழை மரமும் இருக்குது, அந்த வாழை இலையை வெட்ட மனசு வரல. இப்போ தான் நல்லா குட்டியாக நல்லா அவ்வளோ வருது. ஸோ அதனால் வெட்டலை. நல்லா அப்படி தட்டையாக தட்டிட்டு கீரை வடைக்கு நடுவில் ஓட்டை போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி போட்டு நம்ம இதில் போட போகிறோம். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் சு சுட்டுட்டான்னு பார்ப்போம். ஆ சுட்டுருச்சு. இப்போ இதை அடுத்து அப்படியே போட வேண்டியதான். ஐயோ உளுந்துச்சு. அடுத்ததுக்கு நல்லா போட்டு எண்ணெய் ரொம்ப சுட்டுருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் முதல்ல ஒரு வடை பிஞ்சிருச்சு, அடுத்த வடை அதாவது எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்ததா, அதனால் கையில் போட்டுருமோன்ட்டு போட்டேன், டப்புன்னு உடஞ்சிச்சு. இப்போ பாருங்கள் அழகாக வந்திருக்கு பாருங்க.
பாருங்க, கீரை வடை போட்டது சூப்பராக இருக்குங்க. இது பாருங்க, உடச்சி காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படி இருக்குங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து இந்த பூண்டு ஊறுகாய் பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சிருச்சு. அப்புறம் மத்தியானம் நான் வந்து முள்ளங்கியும் முட்டை போட்டு பொரியல் பண்ணது உங்ககிட்ட காமிச்சிருந்தேன். அது ஹஸ்பண்டுக்காக எடுத்து வச்சிருக்கேன், அவங்களுக்கு நைட்டுக்கு. அப்புறம் பாவக்காய் குழம்பு இதுவும் நைட்டுக்கு இருக்குது. அப்புறம் இதில் தயிர் இருக்குது. இதில் டீ கலந்து வச்சுருக்கேன். இது பாருங்க, டீ இருக்குது சூடாக, ஆறையில போதுன்னு மூடி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் சாம்பார் இருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து சாதம் குக்கரில் இருக்குது, அவங்க சாதம் சாப்பிட்டுடுவாங்க. நான் வந்து இட்லியோ தோசையோ ஏதாவது ஒன்று ஊற்றி சாப்பிட்டுடுவேன், அவ்வளோதான். எங்கள் நைட்டு டிஃபனும் இதான் முடிஞ்சு போச்சு. காலையில் நான் செஞ்ச அந்த பாவக்காய் குழம்பு, இந்த முள்ளங்கி போட்ட முட்டை பொரியல், அப்புறம் இந்த கீரை வடை, இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பாருங்கள். அடுத்தது வந்து பூண்டு ஊறுகாவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், செஞ்சு பாருங்கள். செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வெளியில் ஊறுகாய் வாங்க வேண்டியதே இல்லை, வீட்டிலேயே நம்ம செஞ்ச மாதிரி இருக்கும், நம்மளும் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.